தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. சிறியவர் முதல் பெரியவர் வர எல்லாருக்குமே இப்போ உடல் எடை அதிகரிக்கிறதுங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே அவங்களுடைய உடல் எடையை குறைச்சி ஹிப்பை வந்து ஜீரோ சைஸுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போடணுங்கிறது ஒரு ஆசை தான். உண்மையை சொல்ல போனால் உடல் எடையை ஆரோக்கியமாகவும் நிரந்தரமாகவும் குறைக்கிறதுங்கிறது ஒரு சவாலான ஒரு பயணம் தான். அதற்கு அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் அதிகமாக தேவைப்படும். இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு பல வழிகளை நம்ம முயற்சித்தாலும் ஒரு சில தவறுகள் செய்யறதுனால நம்மளுடைய உடல் எடை வந்து குறையாமலே இருக்கும். பொதுவாக உடல் எடை குறைக்கிறதுக்கான பயணத்துல இருக்கும்போது நம்ம வந்து செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உடல் எடை குறைக்கும் பயணத்துல இந்த தவறுகளையும் நீங்க சரி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமாகவும் வேகமாகவும் அது மட்டும் இல்லாம நிரந்தரமாகவும் குறையும். ஸோ அது என்னென்ன தவறுகள்ங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து வேகமாக குறையணும்னு சொல்லிட்டு உண்ணும் உணவை வந்து தவிர்ப்பது. சிலர் உண்ணும் உணவை குறைக்கணுங்கிறதுக்காக வழக்கமாக சாப்பிட்ற அளவில் 4ல் 1 பங்கு தான் சாப்பிடுவாங்க. இதனால பசி அதிகரித்து அவதிப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அதிகமாக பசிக்கும் போது வழக்கமாக சாப்பிட்றதை விட அதிகமாகவும் சாப்பிடுவாங்க. கூடுதலாக உணவை தவிர்க்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவு, அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் ஆற்றல் அளவை எதிர்மாறாக பாதிக்கும். அதனால பிடித்த உணவை அதிகமாக சாப்பிடாமலும் ரொம்ப குறைவா எடுக்காமலும் அளவா சாப்பிடுங்க. சிலர் நினைக்கலாம் சாப்பாடை விட்டுட்டு நான் வந்து பழசாறு மட்டும் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, அப்படி பழசாறு மட்டும் எடுக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பசியை தூண்டும். அதுலயும் கவனத்தை வச்சுக்கோங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா உடல் எடையை வேகமா குறைக்கணும்னு சொல்லிட்டு அதிவேக உடற்பயிற்சியில வந்து ஈடுபடுறது. உடல் எடையை வேகமா குறைப்பதற்காக தொடர்ந்து அதிவேக உடற்பயிற்சியில் ஈடுபடுவதும் தவறு. இது உடல் எடையை குறைப்பதற்கு பதிலாக சோர்வை உண்டாக்கும். மாடிப்படியில ஏறி இறங்குறது, குனிஞ்சு நிமிர்தல், தோப்பு கர்ணம் போடுதல் என தினசரி அரை மணி நேரம் எளிமையான பயிற்சிகளை ஸ்டார்டிங்ல இந்த மாதிரியான சின்ன சின்ன பயிற்சிகளை நீங்க வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கடினமான உடற்பயிற்சிக்குள்ளாடி போறது ரொம்பவும் நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா சாப்பாடு அளவை குறைச்சிட்டு பசிக்கும் போதெல்லாம் நொறுக்கு தீனிகளை அதிகமா சாப்பிடுறது. துரித கொழுப்பு உணவுகளை உடனடியாக தவிர்க்கலாம். உடல் எடையை குறைப்பதற்காக சிலர் வந்து உணவை குறைச்சிட்டு நொறுக்கு தீனிகள் சாப்பிட்டு வயிறை வந்து நிரப்புவாங்க. இது எடை குறையாம இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டயட்டை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாதது. உணவு கட்டுப்பாட்டை ஓரிரு நாட்கள் பின்பற்றுறது, அதுக்கப்புறம் 2 நாட்கள் பின்பற்றாம இருக்கிறது. இது கண்டிப்பா உங்களுக்கு எந்த வித பலனையும் தராது. அதனால டயட்டை ஃபாலோ பண்ணும்போது கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தண்ணி. தண்ணிங்கிறது உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது உடல் எடை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்கு முக்கியமான விஷயம். இந்த உடல் எடை குறைக்கக்கூடிய பயணத்துல இருக்கும்போது நீங்க தண்ணி கரெக்டா எடுத்துக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த தண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகம் பசி வந்து வராது. இதனால நீங்க அதிக உணவு வந்து எடுத்துக்க மாட்டீங்க. ஸோ இது உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய பயணத்துக்கு ரொம்பவுமே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுறதுக்கும் இந்த தண்ணி முக்கியமானது. ஸோ அதிகமாக உடற்பயிற்சி செய்கிறேன், டயட்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூக்கம். நல்ல டயட் ஃபாலோ பண்ணுறோம், நல்ல ஒர்க் அவுட்டை வந்து நம்ம செய்கிறோம், ஆனால் இரவு ஒழுங்கான தூக்கம் இல்லை. அதாவது மொபைல் நோண்டுறது, இல்லை சிஸ்டம் நோண்டிட்டு இருக்கிறது, இல்லை நம்மளுடைய வேலையை செய்கிறது, இல்லை வந்து டிவி பார்க்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம வந்து ஒழுங்கான தூக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. எல்லாமே செய்தாலும், நீங்கள் உடற்பயிற்சி அதிகமாக செய்தாலும், டயட்டை வந்து ஃபாலோ பண்ணாலும் 7லேருந்து 8 மணி நேரம் நிம்மதியான தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஒரு உடல் எடை குறையிறதுக்கு முக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம். ஸோ நீங்கள் என்னதான் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் தூக்கத்தை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு தவறு. உடல் எடை குறைக்கிறதுக்கு நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய பிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சின்னு சொன்னால் பக்கத்தில் நம்ம வந்து பொருட்கள் வாங்க போகணுன்னா கூட பைக் எடுத்துகிட்டு போகிறது, கார் எடுத்துகிட்டு போகிறத விட்டுட்டு நடந்து ஒரு வாக்கிங், அதாவது நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல எப்போவுமே உட்கார்ந்துருக்காதீங்க. அப்பப்போ எந்திரிச்சு கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டு வந்துருங்க. நிறைய பேர் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தீங்கன்னா அதே இடத்துல வந்து உட்காடுறீங்க. ஸோ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, எங்கே ஒர்க் பண்ணாலும் சரி, டிவி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அப்படி இப்படி கொஞ்சம் நடந்துட்டு வாங்க. ஒரே இடத்துல அதிக நேரம் உட்காராதீங்க. அப்புறம் இரவு உணவு முக்கியமாக அளவாக இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. 7லேருந்து 8 மணி நேர தூக்கத்தை அவாய்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ஃபுட்டு இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையிலிருந்தே கொஞ்சம் மாற்றி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடையை வேகமாக குறைக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக குறைக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெர்மனண்டாக குறைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.